தோழர்களுக்கு வணக்கம். அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது என்ன? மாணவி பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதை அரசாங்கம் சரியான முறையில் தான் அணுகுகிறதா அல்லது குற்றவாளியான ஞானசேகருக்கு ஆதரவாக செயல்படுகிறதா? எதிர்கட்சிகள்லாம் சொல்வது உண்மைதானா என்று ஒரு யதார்த்தமான ஒரு நியாயமான கள ஆய்வை நாம் பண்ணலாம் இந்த காணொலியில். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த நண்பர்களுக்கு நன்றி. அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது என்ன? அந்த மாணவி எப்படி வந்துட்டு ஞானசேகரன் கைக்கு எப்படி போனாங்க, எப்படி இந்த இது நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அண்ணா பல்கலைக்கழகத்தோட பேக் சைடு முன் கேட்டு ஒன்று, பின் கேட்டு ஒன்று. அந்த பின் கேட்டு பின் கே பின்பகுதியில் காட்டு பகுதியாக இருக்குது, காடாக இருக்குது. அந்த இடத்துல வந்துட்டு அந்த பொண்ணு மாணவி தன்னுடைய ஆண் நண்பரோட அங்கே வந்து தனிமையில் இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்து தனிமையில் இருக்காங்க. அப்படி தனிமையில் இருக்கும்போது இந்த ஞானசேகரன் எதிர்பாராத விதமாக அங்கே போகிறான். போயிட்டு அந்த அவங்க தனிமையில் இருக்கிறத வந்துட்டு வீடியோ எடுத்துடுறான். அதாவது திருட்டு பயலேன்னு ஒரு படம் வந்தது. அந்த படத்தில் அப்படிதான் வந்துட்டு ரெண்டு ஜோடிகள் மாளவிகாவும் அப்பாஸும் தனிமையில் இருக்கிறத வந்துட்டு படம் எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டுவாங்க. அதை போல் இந்த ஞானசேகரனும் இந்த மாணவியை படம் எடுத்து வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு மிரட்டுறான். அப்போ அந்த பெண்ணோட அந்த மாணவியோட ஆண் நண்பர் கூடத்தான் இருக்காரு. அவனை வந்து நீ போயிரு, உன்னை கொன்னுருவேன், இங்கே இருந்தால் அவனை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டணுன்னு அந்த ஆண் நண்பர் நண்பர் வந்து அங்கேருந்து ஓடி போயிட்டான். இந்த மாணவியை தனியாக விட்டுட்டு. எப்படிப்பட்ட ஆண் நண்பரோட வந்திருக்காங்க பார்த்தீங்களா? ஆண்கள்லாம் எப்படிப்பட்டவங்க, தனக்கு இவங்க கூட போனால் பாதுகாப்பு இருக்குமா என்று உறுதிப்படுத்திக்கிட்டு தான் பெண்கள் போகணும் அப்படிங்கிறது இந்த சம்பவம் வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறது. அந்த ஆண் நண்பர் ஓடி போன உடனே இவன் ஞானசேகரன்ற அந்த குற்றவாளி வந்துட்டு இந்த பொண்ணை அந்த வீடியோவை காட்டி, நீ என் கூட இருக்க சம்மதிக்கலைன்னா இந்த வீடியோவை உன்னுடைய காலேஜ்க்கு பிரின்சிபலுக்கு அனுப்பிடுவேன், உன் அப்பாவுக்கு அனுப்பிவிட்டு உன்னை வந்து அசிங்கப்படுத்திடுவேன், அவமானப்படுத்திடுவேன் என்று சொல்லி அந்த பொண்ணை அந்த மாணவியை வந்து மிரட்டி இருக்கான். இந்த பொண்ணு எவ்வளவோ கெஞ்சி பார்த்துருக்கு. ஆனாலும் அவன் வந்து அந்த பொண்ணுடைய கெஞ்சலுக்கு அண்ணா ப்ளீஸ்ண்ணா விட்டுருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ கெஞ்சிருக்கு. ஆனாலும் அந்த காம கொடூரன் வந்து அந்த பொண்ணை விடுற மாதிரி இல்லை. இன்னும் அடுத்த கட்டமாக போய் நான் மாதவிடாயில் இருக்கேன்னா தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கண்ணா அப்படின்னு கெஞ்சிருக்கு. ஆனாலும் அந்த காம கொடூரன் விடலை. சரி என்று அந்த பொண்ணு வேற வழி இல்லாமல் அந்த நேரத்தில் சாம சாதுரியமாக நடந்து கொண்டு தன் உயிரை காப்பாற்றிக்கிட்டு அவங்ககிட்ட இருந்துட்டு வந்துருச்சு. அந்த இந்த பொண்ணை மிரட்டிட்டு இருக்கிற சமயத்தில் அவனுக்கு ஒரு கால் வருது. அந்த கால் வரும்போது, சார் இருங்க சார், இப்போதான் மிரட்டிட்டு இருக்கிறேன், முடிச்ச உடனே உங்களுக்கு சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லியிருக்கான். அந்த அவன் வந்துட்டு என் கூடயும் இருந்துட்டு என்னுடைய ஆண் நண்பர் அவரு கூடயும் நீ இருக்கணும் என்று சொல்லி மிரட்டியிருக்கான். அந்த பொண்ணு இதையெல்லாம் முடிச்சு தப்பிச்சு போய் வீட்டில் போயிட்டு தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட சொல்லியிருக்கு நடந்த சம்பவத்தை, இந்த மாதிரி இந்த இடத்துல நடந்துருச்சு என்று சொல்லி பெற்றோர்கள்ட்ட சொல்லியிருக்கு. இது நடந்தது திங்கட்கிழமை இரவு நடந்தது, இருபத்தி நாலாம் தேதி, நேற்று இருபத்தஞ்சு திங்கட்கிழமை இரவு நடந்திருக்கு. நேற்று காலையில தான் போயிட்டு காவல் நிலையத்தில் அந்த மாணவியோட பெற்றோர்கள் போய் இந்த மாதிரி தனக்கு ஏற்பட்ட கொடுமைகள், அத்துமீறல்கள் அது குறித்து காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்கு. இரவு நேரம் இல்லையா, அந்த பொண்ணு அந்த மாணவியால் அவன் யாரு என்ன அவனை பற்றின எந்த ஒரு டீட்டெயில்ஸும் அந்த பொண்ணுக்கிட்ட இல்லாததுனால மொட்டையா இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அவ்வளோதான், அதை அவன் மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கு. உடனேயே வந்துட்டு காவல்துறை வந்துட்டு அங்கே இருக்கிற அங்கே வந்துட்டு போனவங்க அந்த லிஸ்ட் எடுத்து யார் வந்திருக்காங்க என்னன்னு சொல்லி பார்த்துட்டு, அப்போது அந்த காலேஜுக்குள்ளே அந்த அங்கே நுழைஞ்சவங்களோட அந்த டவர் எடுத்து பார்த்ததுல அவங்க ஞானசேகரனோட செல் நம்பர் இருந்திருக்கு. அப்பா அவங்ககிட்ட கேட்டிருக்காங்க, எதுக்கு இங்கே நீ வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் சொல்லியிருக்கான், ஐயோ நான்லாம் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, நான் ரொம்ப நல்லவன், ஒழுக்கமானவன், நான் அப்படிலாம் யாரையும் பண்ணலை, நான் இங்கே வந்துட்டு இயற்கை உபாதைகள் கழிப்பிடத்துக்காக இங்கே வந்தேன், இந்த மாதிரிலாம் நான் செய்யக்கூடிய இல்லை என்று சொல்லி முதல் கட்ட விசாரணையில் அப்படி சொல்லிட்டு தப்பிச்சு போயிட்டான். மீண்டும் போலீஸ் வந்து அவனை அனுப்பிவிட்டு அவங்க வீட்டுக்கு, ஞானசேகரன் வீட்டுக்கு போயிட்டு அவனுடைய தம்பிக்கிட்ட விசாரிச்சிருக்கு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் இருக்கு, என்று சொல்லி அவன் தம்பிக்கிட்ட விசாரிக்கும்போது ஞானசேகரனோட தம்பி தான், என் அண்ணன் ஒன்றும் உத்தமம் கிடையாது, அவன் மேலே இதுமே இதுக்கு முன்னாடி பல பாலியல் குற்றச்சாட்டுகள் வந்திருக்கு, அவன் செய்திருக்க இந்த மாதிரி செஞ்சிருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு, அவனை பிடிச்சி விசாரிங்க என்று சொல்லி அவனுடைய தம்பி ஞானசேகரனோட தம்பி இந்த இடத்துல உண்மையை பேசியிருக்கிறாரு. அவருக்கு நம்ம வந்துட்டு உண்மையிலேயே பாராட்டையும் நன்றியும் சொல்லலாம் ஞானசேகரனுடைய தம்பி சொன்னதுனால. அப்போ வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்த ரெண்டு மணி நேரத்துல போலீஸ் வந்து ஞானசேகரனை கைது பண்ணியிருக்கு. ரெண்டே மணி நேரத்துல அப்பயே உடனுக்குடனே செயல்பட்டு, அப்போ எவ்வளவு ஃபாஸ்டா காவல்துறை செயல்பட்டு இருந்தாக்க ரெண்டு மணி நேரத்துல அவனை கைது செய்து சைதாப்பேட்டை அவன் கைது செய்து அவன் வந்து தப்பி ஓட முயற்சி பண்ணும்போது கீழே உளுந்து கால் முறிபட்டிருக்கு. முறிப்பட்டு இப்போ அவனால் நடக்க முடியாம கட்டு போட்டுட்டு இருக்கான். மருத்துவ பரிசோதனை எல்லாம் செய்து இப்போ வந்து சைதாப்பேட்டை நீதிமன்றத்துல அவனை வந்து சரண்டர் பண்ணி சிறையில அடைச்சிட்டாங்க. இதுதான் நடந்தது. ஒரு காவல்துறை, ஒரு அரசாங்கம் எவ்வளவு வேகமா கைதியை பிடிக்கணுமோ அவ்வளவு வேகமா பிடிச்சு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது போன்ற வழக்குகளில் பெண்கள் பாதிக்கப்படும் போது அந்த பெண்களை வந்துட்டு ரகசியம் காக்கப்பட வேண்டும். இதுவரைக்கும் அந்த பெண்ணோட அந்த மாணவியோட பெயர் யா என்ன என்று யாருக்கும் தெரியாது. அந்த மாணவியோட முகம் என்ன என்று யாருக்கும் தெரியாது. ஒரு அரசாங்கம், ஒரு காவல்துறை முறைப்படி சட்ட விதிமுறைகளை பின்பற்றி செயல்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு உதாரணம் இதெல்லாம். ரெண்டாவது, அந்த பொண்ணு வந்துட்டு அவன் எப்படி இருப்பான்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த இருட்டுல அவனை சரியான சரியா அடையாளம் கூட காண முடியல. அந்த பொண்ணு சொன்னது அவன் ஒரு blue blue colour T shirt அணிந்திருப்பான் என்று மட்டும்தான் சொன்னது. அந்த பொண்ணு காவல் நிலையம் கூட வரல, கம்ப்ளைண்ட் கொடுக்க அவங்க அப்பா அம்மா தான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. காவல் நிலையம் கூட வரல. அந்த பொண்ணுக்கு உரிய பாதுகாப்பு கொடுத்து இந்த விசாரணையை கூட அந்த டிஷர்ட் அவங்க தம்பி வந்துட்டு இவன் செஞ்சிருப்பான்னு சொன்னதுக்கு பிறகு வீட்டுக்குள்ள போய் சர்ச் பண்ணி எடுத்து அவன் போட்டிருந்த அந்த ப்ளூ கலர் டிஷர்ட்டை எடுத்து அந்த பொண்ணுகிட்ட வீடியோ காலில் காட்டி தான் இந்த டிஷர்ட் தான் அவன் போட்டிருந்தானா என்று பொண் அந்த பொண்ணுகிட்ட காட்டி உறுதி பண்ணின பிறகுதான் அவனை வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்போ ஒரு அரசாங்கம், ஒரு காவல்துறை மிகவும் சரியாக ச சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு விசாரணை பண்ணி அவனை வந்து இப்போ ரெண்டு மணி நேரத்துல கைது பண்ணி சிறையில அடைச்சிட்டாங்க. ஆனால் இங்க இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாம் அவன் திமுக காரன் என்பதற்காக அவனை காப்பாற்ற பார்க்குது, நடவடிக்கை எடுக்காம இருக்கு திமுக அரசாங்கம், சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று திமுக திமுக அரசாங்கத்தின் மீது குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. நான் கேட்பது என்னன்னாக்க, இது இங்க குற்றங்கள் நடப்பது இயல்பு, அது வந்து முழுசும் வந்து நடக்காம, ஏன்னா இங்க குற்றவாளிகள் சமூக மனநோயாளிகள், பெண்களை வந்து காமத்தோட போக பொருளாக மட்டும் பார்க்கக்கூடிய மனநோயாளிகள் நிறைய இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த ஆட்சியாக இருந்தாலும் இது மாதிரியான பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் பெண்களுக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. அப்போ இதை மக்கள், இந்த அரசாங்கம் எப்படி வந்து இந்த மாதிரி வழக்குகளை அணுகுது என்று பார்க்க வேண்டும். அதிமுக அரசாங்கம் போராட்டம் அறிவிக்குது, பிஜேபி அண்ணாமலை வந்துட்டு என்னை நானே சவுக்கில் அடிச்சுக்கு வந்துட்டு காமெடி பண்ணிட்டு அவன் ஒரு பக்கம் காமெடி பண்ணிட்டு திரியிறான். கே ரொம்ப அப்படியே சமூக நீதினா திமுக தானா பிஜேபியில் இல்லையா அப்படின்ட்டு சவால் விட்டுட்டு இருக்கான். இதையெல்லாம் எதிர்க்கிறவங்க, ஒரு குற்றம் நடந்தா அதை கைது பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும் என்பதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பெண்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு கொடுக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, கொடுத்து தான் ஆகணும். குற்றவாளிகளை தண்டிச்சு தான் ஆகணும். அதை யாரும் எந்த அரசாங்கமும் காப்பாத்தணும்னு நினைக்கல. இந்த மாதிரி குற்றவாளிகளை கட்சியில வச்சுக்கணுன்ற அவசியமும் இல்லை. அவங்க காட்டுறது இவங்க திமு திமுக காரன் தான் அப்படின்றது காட்டுறது எதை வச்சு காட்டுறாங்கனாக்க, அமைச்சர்கள் கூட புகைப்படம் எடுத்துக்கிட்டதை வச்சு காட்டுறாங்க. இப்போ புகைப்படம் எடுக்கிறது வந்துட்டு அவ்வளோ ஒரு கடினமான வேலை ஒன்றும் கிடையாது. அமைச்சர்கள் கூட புகைப்படம் எடுக்கிறது, அமைச்சர்கள் கூட இல்லை, சிஎம் கூடயே யார் வேணாலும் புகைப்படம் எடுக்கிறாங்க. ஏன் பிரதமர் கூட கூட யார் வேணாலும் புகைப்படம் எடுக்கிறாங்க. எல்லாத்து கையிலையும் வந்துட்டு படம் எடுக்கக்கூடிய கருவினிக்கு செல்போன்ல ரொம்ப எளிதாக எடுக்கிறோம். போற வழியில சிஎம் மறைச்சி புகைப்படம் ஒன்று எடுத்துக்கிறேன், செல்ஃபி ஒன்று எடுத்துக்கிறேன்னு சொல்லி எடுக்கிறாங்க. அப்படி யார் வேணாலும் வந்து ஒரு போட்டோவுக்கு நிக்கிறேன்னாக்க அமைச்சர்கள் எப்படி இல்லை இல்லை நீ என் கூட நிற்க கூடாதுன்னு சொன்னா அதே ஒரு இஷ்யூ ஆக்க மாட்டாங்களா? பாரு இவங்களை வந்து இது நிற்க வேணாம்னு சொல்லிட்டாங்க என்று சொல்லி அதை வந்து அமைச்சர்கள் மேல அது ஒரு இஷ்யூ ஆக்க மாட்டாங்களா? ரெண்டாவது இஷ்யூ ஆக்க மாட்டாங்களான்றது வேற விஷயம். அமைச்சர்கள் கூட போட்டோ எடுக்கணும், புகைப்படம் எடுக்கணும்னு எத்தனை பேர் விரும்புகிறாங்க, ஆசைப்படுறாங்க. அது அவங்களுக்கு ஒரு அமைச்சர்கள் கூட புகைப்படம் எடுத்துக்கிட்டேன்னு ஒரு நிம்மதி எத்தனை பேர் இருக்காங்க. அப்போ இவன் குற்றவாளின்னு யாருக்கு தெரியும்? எடுக்கணும்னு சொல்றாங்க, எடுத்துக்கிறாங்க, அவ்வளவுதான், எடுத்துட்டு போயிடுறாங்க. ரெண்டு கோடி உறுப்பினர்கள் இருக்கிற இடத்துல எவன் என்ன குற்றம் செஞ்சான் அப்படின்னு பார்த்துட்டு இருக்க முடியுமா? தெரிஞ்ச உடனே இவன் குற்றவாளி, அக்யூஸ்ட் என்று தெரிந்த உடனே ரெண்டு மணி நேரத்துல நடவடிக்கை எடுத்துட்டாங்க. பிஜேபி இது மாதிரி வந்துட்டு ஒரு அரசாங்கம் தப்பு செய்யறதுக்கும் ஒரு தனிநபர் தப்பு செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. இப்போ பா பொள்ளாச்சி பாலியல் வழக்கு எடுத்துக்கிட்டாங்க, நூற்றுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்களை அந்த காம கொடூரனுங்க சீரழிச்சானுங்க. அந்த பொண்ணுங்க கதறினதை பார்த்தோம். அதுல யார் தலையிட்டு அதுல யார் ஈடுபட்டு இருந்தது? பொள்ளாச்சி ஜெயராமனோட மகன். இந்த வழக்கை எஃப்ஐஆர் போடாம இழுத்தடிச்சது யார்? ரெண்டு மணி நேரத்துல கைது செய்து எஃப்ஐஆர் பண்ணி போட்டு உள்ள தள்ளி இருக்காங்க ஒரு அரசாங்கம். ஆனா மாசக்கணக்குல இந்த கேஸ் நடந்தது. இது அப்படி ஒன்றும் நடக்கல. இது வந்துட்டு இந்த அந்த பொண்ணோட புகார் செய்த அந்த பொண்ணுங்களோட பேரை வெளியிடுறது, அவங்க அந்த பொண்ணுங்க யாருன்னு குற்றவாளிகளுக்கு அடையாளம் காட்டுறது, அவங்கள வந்துட்டு அவங்கள விட்டு பொண்ணுங்களை மிரட்டுறது, எஃப்ஐஆரே போடாம இருந்தது. இதன் பல சமூக இயக்கங்கள் போராடி அதுக்கு பிறகுதான் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. அதுலேயும் பொள்ளாச்சி ஜெயராமன் மகனோட மகனெல்லாம் இணைக்க முக்கிய தலைவர்கள்லாம் இந்த வழக்குல சேர்க்காம இருந்தாங்க. இது எல்லாம் போராடி தான் சேர்க்க வச்சது. அந்த மாதிரி அந்த அரசாங்கம் நடந்துக்குச்சு. ஏன் பிஜேபியில என்ன நடந்தது? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மணிப்பூர்ல ரெண்டு பொண்ணுங்களை கூட்டு பலாத்காரம் பண்ணாங்களே பொது இடத்துல வச்சு. அங்க ஒரு அரசாங்கம் இருக்குதா? இது வரைக்கும் அங்க நடக்கிற வன்முறைகளுக்கு, அங்க நடக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, பாலியல் ரீதியான சுரண்டல்கள் நடக்குது. அங்க ஒரு அரசாங்கம் இருக்குதானே தெரியல. அங்க பாதுகாத்துட்டு இருக்கிறாங்க குற்றவாளிகளை. பில்கிஸ் பானு வழக்கத்தில் வழக்குல என்னாச்சு? அவனுங்களாம் ரொம்ப நல்லவங்கன்னு சொல்லிட்டு நன்னடத்தையில வெளியிட்டாங்க குற்றவாளிகளை. இதெல்லாம் செஞ்சது யாரு? அரசாங்கம் தானே. ஆஹ் காஷ்மீர்ல ஆசிஃபான்ற ஒரு பொண்ணு, ஒரு சின்ன பிள்ளைய கோயில்ல வச்சு அந்த பொண்ணை வந்துட்டு பலாத்காரம் செய்து கொன்னாங்க. அப்போ அந்த பொண்ணுக்கு வந்துட்டு இந்த மாதிரி எதுவும் நடக்கலன்னு சொல்லிட்டு பிஜேபியோட அமைச்சர்கள் வந்து ஊர்வலமா போனாங்க. இந்த மாதிரியா திமுகவுல யாராவது ஒரு தப்பை நியாயப்படுத்திட்டு இருக்காங்க? சொன்ன ஒரு ரெண்டு மணி நேரத்துல அந்த ஞானசேகரன்ற கைதியை கைது பண்ணனாங்களா இல்லையா? இன்னும் வேற எதுக்காக இந்த எதிர்கட்சிகள் வந்துட்டு ஒரு குற்றம் ஒரு இது நடந்துருச்சு, அதை அதில இருந்து எப்படி அந்த பொண்ணை காப்பாற்றணும், அந்த பொண்ணுக்கு உரிய கவுன்சிலிங், மெடிக்கல் ரீதியான மருத்துவ ரீதியான கவுன்சிலிங் கொடுத்து அந்த பொண்ணை இந்த இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீட்டு கொண்டுகிட்டு வரணும், இந்த விஷயத்துல அந்த பொண்ணுக்கு முதல்ல பாராட்டு, நன்றியை சொல்லணும். ஏதோ என்ன என் உடலை ஒருத்தன் பார்த்துட்டான் பார்த்துட்டான்றத வீடியோ எடுத்து வச்சிட்டான், வெளியே தெரிஞ்ச தெரிஞ்சா அவமானமாயிரும் என்று சொல்லி அந்த பொண்ணும் அந்த பொண்ணோட பெற்றோரும் நினைக்காம துணிஞ்சு வந்து க காவல்துறையில வந்து புகார் கொடுத்ததுனாலதான் இன்னைக்கு வந்துட்டு அவன் வந்து கைது பண்ணப்பட்டான். இன்னும் இது இன்னும் அவன் மேல இன்னும் அந்த அவன் வந்து இந்த மே மேலும் பல பெண்களோட இந்த மாதிரி மிரட்டல்ல இருப்பான்னு சொல்றாங்க. அப்போ அந்த பெண்கள்லாம் ப பயந்துகிட்டு புகார் கொடுக்காத விட்டதன் விளைவு அடுத்தடுத்த பெண்கள்கிட்ட இவன் போயிட்டே இருக்கான், இதே மாதிரி பண்ணிட்டே இருக்கான். இப்ப இந்த பெண் வந்து துணிஞ்சு வந்து புகார் கொடுத்ததுனால இனிமே அவனால இந்த மாதிரி குற்றங்கள் நடக்காத அளவுக்கு அவனை வந்து போலீஸ் வந்து உரிய தண்டனை கொடுத்துரும். அதனால தன் உடலை பார்த்துட்டான், வீடியோ எடுத்துட்டானுங்க அப்படின்னு சொல்லி இதை மறைக்கணும், மானம் போச்சு மரியாதை போயிருச்சுன்னு தயவு செஞ்சு யாரும் நினைக்காதீங்க. வீடியோ எடுத்தா எடுத்துட்டு போங்கடா, காட்டுறியா வெளியே விடுறியா விட்டுட்டு போங்கடா, நான் க நான் வந்து நடவடிக்கை எடுப்பேன் என்று துணிச்சலோட இந்த மாணவியை போல, இந்த மாணவியோட பெற்றோர்களை போல எல்லாரும் ஒவ்வொரு பெண்களும் முன் வர வேண்டும். இது மாதிரியான பாலியல் ரீதியான தாக்குதல்கள் வரும்போது யாரும் பயந்து வந்துட்டு மானம் போச்சு மரியாதை போச்சு என்று நினைக்காமல் இது போன்ற குற்றவாளிகளை கைது செய்யும் வரை நடவடிக்கை எடுக்க, அவனை கைது செஞ்ச அந்த மாதிரி குற்றத்தில் ஈடுபடுறவனுக்கே மானம் வெக்க சூடு சொரணை இல்லாத போது பெண்கள் எதற்காக இதை கண்டு என் மானம் போயிடுச்சு என்று எதற்காக நம்ம வந்து அஞ்ச வேண்டும். அதனால இனிமே உன்னை நிர்வாணப்படுத்துறானா படுத்திட்டு போடா, உன்னை நான் எங்க நிக்க வைக்கிறேனே நிக்க வைக்கிறேன் என்று ஒவ்வொரு பெண்களுக்கும் அந்த துணிச்சல் வர வேண்டும். இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து உங்களுடைய பேச்சரங்க சேனலுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.